நிகழ்வின் முதலாவதாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் புதுவை ஜெயசீலன் அவர்கள்.
ஸ்பீக்கருக்கு நேராக மைக் இது பண்ண ஒன்று மைக் போயிடும்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த கலந்தாய்வு கூட்டம் நீண்ட நாளாக நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த கலந்தாய்வு கூட்டம் இது. அதுவும் தகவல் தொழில்நுட்ப பாசறையோடு இணைத்து இந்த அமர்வை அண்ணன் முன்னெடுத்திருக்கின்றார்கள். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் இந்த களத்தில் நாம் எப்படி நம் கட்சிகளின் கொள்கையை வீரியமாக எடுத்துச் செல்லப் போகின்றோம், மேடைகளில் அதை எப்படி பேசுவது, இது ஒரு பக்கம் என்றால் இன்னொரு பக்கம் நமது கருத்துக்களை உலகமெங்கும் கவனித்துக் கொண்டிருக்கின்ற மக்களிடத்தில் தொழில்நுட்ப ரீதியாக சமூக வலைதளங்களில் நமது தொழில்நுட்ப பாசறை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதையும் இந்த இரண்டு பாசறைக்கும் ஒரு இணைப்பு பாலமாக, உறவு பாலமாக இந்த அமர்வு இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். காரணம், எல்லா கட்சிகளிலும் தகவல் தொழில்நுட்ப பாசறை இருக்கின்றது. ஆனால் எல்லா கட்சியிலும் இருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப பாசறைக்கு வழிகாட்டியாக எப்படி செயல்படுவது என்பதை Naam Tamilar கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பாசறை மட்டும்தான் இருக்கின்றது. உதாரணங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் கடந்த தேர்தலில் மிக குறுகிய காலத்தில் மைக் ஒளிவாங்கி சின்னம் நமக்கு கொடுக்கப்பட்டது. அந்த ஒளிவாங்கி சின்னத்தை மேடை கொண்டு சேர்த்ததை விட தகவல் தொழில்நுட்ப பாசறையை சார்ந்த அணி கொண்டு போய் சேர்த்ததுதான் மிகச்சிறப்பு. மிக குறுகிய காலத்தில் அதை செய்தார்கள். அதே போல இன்னொரு ஒரு முயற்சியாக அண்ணனுடைய பேச்சுகளை, முத்தாய்ப்பான கருத்துக்களை ஆங்கிலத்தில் அவருடைய குரலைப் போலவே உருவாக்கி அதை தமிழர் அல்லாத தேசிய இனங்களிடத்திலும் உலகமெங்கும் பரவி வாழ்கின்ற பொதுமக்களிடத்திலும் Naam Tamilar கட்சியின் செயல்பாடுகளை, கொள்கைகளை, கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்ததில் தகவல் தொழில்நுட்ப பாசறைக்கு முக்கிய பங்குண்டு. அதோடு இணைந்து கொள்கை பரப்பு செயலாளர்களுடைய இந்த கூட்டத்தை அன்னை இணைத்து நடத்தி கொண்டிருப்பது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தருணத்தில் மிக முக்கியமான நிகழ்வாக இதை நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் அண்ணனுக்கு முன்னாடி என்னை பேச சொல்வார் நான் நினைச்சேன். கட்சியின் முதல் கொள்கை பரப்பு செயலாளர் நான் தான் என்பதனால் முதல்ல என்னை அனுப்பிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா திருவிழாவில் முதல் ஆளு பலியிடுற ஆளுதான் பாவமா இருக்கும். சரி, எனக்கு முன்னாடி தம்பிங்க என்ன பேசுவாங்க நான் பார்த்து அதை பார்த்து நம்ம ஏதாச்சும் பேசுவோம் அப்படின்னு நினைச்சு நான் வந்தேன். இருந்தாலும் இந்த இயக்கமாக இருந்த காலத்தில் 42 பேரோட இந்த அமைப்பை அண்ணன் தலைமையில் நாங்கள் துவங்கினோம். அன்றிலிருந்து இன்று வரை தடமாறாமல் தடுமாறாமல் என்னுடைய தாய்ப்புலி அண்ணன் சீமானோடு நான் பயணிப்பதில் பெருமை அடைகின்றேன், பெருமிதம் கொள்கின்றேன். எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் என் உயிர் இருக்கின்ற வரை அண்ணனோடுதான் என்னுடைய பயணம் இறுதி வரை என்பதில் நான் உறுதியாகவும் இறுதியாகவும் இருப்பவன் நான். ஏனென்றால் அகவணக்கம், வீரவணக்கம், உறுதிமொழி இதையெல்லாம் அண்ணனோடு இணைந்து உருவாக்கியதில் இந்த அடியேனும் ஒருவன். ஆரம்ப காலத்தில் இயக்கமாக இருந்த காலத்தில் அண்ணன் சொல்வார், அண்ணன் அடிப்படை கொள்கைகளை உருவாக்க வேண்டும் அண்ணா என்று சொல்லும் பொழுது, அண்ணன் ஏன் இவ்வளவு நாள் கொள்கையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்க எல்லாம் என்ன புடுங்கி கிழிச்சாங்களா?
என்று சொல்வார் விளையாட்டாக. அப்புறம் சொல்வார், இல்லடா ஜெயசீலா, அடிக்கிற படையோட போய் எதிரியை அடிக்கணும்டா, அதுதான்டா அடிப்படை கொள்கை என்று ஆரம்பத்தில் அண்ணன் சொல்லுவார். அப்புறம்தான் இந்த சென்னை வடபழனியில் நூறடி சாலையில் இருக்கின்ற அம்பிகா எம்பையர் என்கின்ற ஒரு விடுதியில் கொள்கை ஆவணத்தை தயாரிக்கின்ற பொறுப்பை என்னிடத்தில் அண்ணன் கொடுத்தார். ஒரு 2 நாள் ஒரு குழுவாக இருந்து, ஒரு 25 பேர் கொண்ட குழு, அந்த குழுவில் 2 நாள் நாங்கள் தயாரித்த அந்த கொள்கைகளை தான் பிற்காலத்தில் அண்ணன் அருள்கண்ணனாருடைய வழிகாட்டுதலோடு, அண்ணனுடைய வழிகாட்டுதலோடு அந்த கொள்கை ஆவணங்கள் விரிவு செய்யப்பட்டு ஒரு செயல்பாட்டு வரைவு அறிக்கையாக 350 பக்கத்தில் கொடுத்திருக்கின்றார். ஒரு கட்சியில் இத்தனை கொள்கை பரப்பு செயலாளர்கள் இருப்பது நம் கட்சியில் மட்டும்தான். நகைச்சுவைக்காக சொல்லவில்லை, படை பெரிதாகிவிட்டது. துவக்க காலத்தில் அண்ணனோட, இன்னைக்கு பல தம்பிகள் இல்லை, அந்த கதையெல்லாம் வேண்டாம். அண்ணனோட நான் வலது பக்கமாக நானும், இடது பக்கமாக தம்பி பேராவூரணி திலீபனும் இருப்போம். அன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க அண்ணனோடு இயக்கமாக இருந்து 2016 அந்த முதல் தேர்தல் தொடங்குகின்ற வரை அண்ணனோடு இணைந்து பயணிக்காத ஊர்கள் இல்லை, பேசாத மேடை இல்லை. எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஒன்று உண்டு, எத்தனையோ உண்டு. அதுல நெல்லையிலிருந்து நானும் அண்ணன், முன்னாடி அண்ணன் தடா ராசா அண்ணன், பின்னாடி சிவகுமார் அண்ணன், கோவை கார்வண்ணன் எல்லாம் நாங்க வந்துகிட்டு இருக்கோம். அண்ணன் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. மதுரைக்கு வந்துகிட்டு இருக்கோம், நெல்லையிலிருந்து மதுரைக்கு வந்துகிட்டு இருக்கோம். முன்னாடி அண்ணன் உட்கார்ந்துருக்காரு. எனக்கு உடல்நிலை சரியில்லை, தும்மிக்கிட்டே இருமிக்கிட்டே இருக்கேன். நான் பின்னாடி நெல்லை சிவானுடைய கடைசி கார், அந்த இனோவா கார் பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருமிக்கிட்டு தும்மிக்கிட்டு வர்றேன். தடா ராஜா என்ன திட்டிக்கிட்டே வர்றாரு, இவன் எல்லாத்துக்கும் பரப்பி விட போறான் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்பொழுதுதான் அண்ணனுடைய அந்த தாயுள்ளத்தை நான் பார்த்தேன். தடா ராஜாவிடம் அண்ணன் கடிந்து கொள்கின்றார், டேய் புள்ள வந்து அந்த வார்த்தையை பாருங்க, டேய் புள்ள உடம்பு முடியாம இருமிக்கிட்டு தும்மிக்கிட்டு வர்றான், நீ அவனை போய் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கிய, நம்ம பிள்ளைகிட்ட இருந்து நம்ம கிட்ட வராம என்னடா பண்ண போகுது, பாத்துக்கலாம் அண்ணா, ஏன் இப்படி பேசுறீங்க? அதுதான் அண்ணனுடைய அந்த தாயுள்ளம்.
அப்படி பேசிக்கிட்டு வரையிலே என்ன நடந்துருச்சுன்னா, வேகமா கார் வந்துகிட்டு கையில ரெண்டு பேர் பைக்ல குறுக்க வந்துட்டான். அவனை காப்பாத்துறதுக்காக அந்த ஓட்டுநர் என்ன பண்ணாருன்னா, அது தேசிய நெடுஞ்சாலை, இந்த நடுவுல வந்து தடுப்பு சுவர் மாதிரி தடுப்பு கட்ட மாதிரி இருக்கும், அதுல வந்து இந்த பூச்செடி எல்லாம் இருக்கும், அதுல விட்டுட்டான் காரை. அண்ணன் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. காரை விட்டு எதிர்புறத்து நல்ல வேலை எதிர்புறத்துல இருந்து வாகனம் எதுவும் வரல. திரும்பவும் அந்த காரை மறுபடிக்கும் போன சாலையிலேயே திருப்பி வண்டி வேகமா போனதை சொல்ல பண்ணி, டே ஜெய்சன் அவனை போய் ரெண்டு உத போடுறான் அப்படின்னாரு. நான் இறங்கி உண்மையிலேயே இறங்கி அடிக்கலான்னு போகல, டே அவன் நம்ம பிள்ளைய பேசாம விட்டுரு அப்படின்ட்டு அந்த பையங்க நடுங்கி போய் உட்கார்ந்துருந்தாங்க. அன்றைக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய விபத்து நடக்க வேண்டியது. அண்ணா ஞாபகம் இருக்கான அந்த சம்பவம் உங்களுக்கு? மிகப்பெரிய விபத்து. ஒரு சின்ன ரெண்டு இது வேற மாதிரி போயிருந்தாலும் எல்லாருடைய உயிரும் போயிருந்திருக்கும் அன்னைக்கு. அது மாதிரி எத்தனையோ நிகழ்வுகள் நாங்கள் போகும்போதெல்லாம் வரும்பொழுதெல்லாம் நடந்திருக்கின்றது. இதை எதற்காக சுயபுராணமா இருந்தாலும் என்னமோ சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். எதுக்குன்னா, நாங்கள் இவ்வளவு கடினமான பாதைகளை உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு எளிதாக்கி தந்திருக்கின்றோம். அதுல நீங்க பயணிக்கிறீங்க. என் மீது சுவரொட்டி ஒட்டின வழக்கு மட்டும் 17 வழக்கு. நான் ஒட்டிட்டு இருப்பேன், காவல்துறை வந்து ஒண்ணு கைது பண்ணு, இல்லைன்னா கிழிக்கும். அப்ப அந்த பொத்தான் வச்ச அலைபேசி அண்ணனுக்கு அடிச்ச உடனே இன்ன வார்த்தைன்னு வராது, அந்த கம்நாட்டி நாயிட்ட கொடுப்பு டிஎஸ்பி அப்படிதான் சொல்லுவாரு. அவன் பயந்துருவான். எடுத்தவனே கம்நாட்டி நாயிட்ட குடுறாவா அப்படின்னு அவன் பயந்துருவான். ஏன்னா இதா கழுதை பாக்குற வேலையை நீ காவல்துறை பார்த்துட்டு இருக்கீங்களா பாரு. அன்றைக்கு சுவரொட்டி ஒட்ட முடியாது, பின்னாடியே கிழிச்சிட்டு வந்துடும், எங்களை கொண்டு போய் வாலியோட கொண்டு போய் உள்ள வச்சிருவாங்க. சுவரொட்டியை விட்டு வழக்குல மட்டும் 17 வழக்குங்க. அது மொத்த வழக்கா போட்டு உயர்நீதிமன்றத்தில் போட்டு ஸ்குவாஷ் போட்டு அதை தள்ளி அடிச்சு விட்டோம். இது மாதிரி எத்தனையோ சம்பவங்கள். எதற்காக சொல்கின்றேன் என்றால், இவ்வளவு கடினமான பாதையில் இருந்த தமிழ் தேசிய என்கின்ற அந்த அரசியல் களத்தை சிறு பிள்ளைகள் கூட பயணிக்கின்ற அளவிற்கு அண்ணனும் நாங்களும் எளிமைப்படுத்தி தந்திருக்கின்றோம். அப்ப எவ்வளவு வேகமா நீங்க ஓடி இருக்கணும் தெரியுமா? இன்று வரை எவ்ரி பூத் 10 யூத் என்கின்ற கனவு அண்ணனுக்கு கனவாகவே இருக்கின்றது. எந்த தொகுதியிலும் நனவாக இல்லை. எதிரி மிக பலம் வாய்ந்தவனாக இருக்கின்றான். அவனிடம் அதிகாரம் இருக்கின்றது, கட்டமைப்பு இருக்கின்றது, மிகச்சிறந்த கட்டமைப்பு வைத்திருக்கின்றான், ஊடகத்தை வைத்திருக்கின்றான், அச்சு ஊடகம் காட்சி ஊடகத்தை வைத்திருக்கின்றான், சமூக ஊடகங்களை விலைபேசி தன் கையிலிடத்தில் வைத்திருக்கின்றான். இதை தாண்டி இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாங்கள் சீமான் தம்பிகள் தலைவர் பிரபாகரனுடைய பிள்ளைகள் என்கின்ற இந்த லட்சிய முழக்கத்தை இத்தனை தடைகளை தாண்டி கொண்டு போய் சேர்த்திருக்கின்றோம் என்றால் அது அண்ணன் சீமானுடைய வெற்றி.
என்பதை ஒவ்வொருவரும் நீங்கள் அதை நினைத்து பார்க்க வேண்டும். எனவே நமக்குள் தேவை ஒற்றுமை. தமிழனை வரலாற்றில் வீழ்த்தியது எல்லாமே ஒற்றுமையின்மையினால்தான். மேடையில பேசுறோம், அண்ணன் சொல்லிக்கிட்டே வருவாரு, இந்த சேர சோழ பாண்டியன் இவன் 3 பேரும் சரியா இருந்திருந்தா நம்ம ஏண்டா இந்த நிலைமையில இருந்திருக்கிறோம். இவனை அவன் அடிச்சான், அவனை அவன் அடிச்சான், இவனை இவன் அடிச்சான். இந்த 3 பேரும் காலங்காலமா சண்டை போட்டதுனாலதான அந்த இனம் நாசமாக போனது. அந்த சண்டை இன்ன வரையும் ஓயல. அது நம்ம கட்சிக்குள்ளேயும் இருக்குது. தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு, தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து இந்த குழு அரசியலை தூக்கி போட்டு விட்டு, அவன் என்னை சட்டையை பிடிச்சி இழுத்தான், அவன் என் பேண்டை பிடிச்சி கிள்ளுனா, என்னை தலையை பிடிச்சி கீறுனா அப்படின்னு அண்ணனுக்கு குரல் பதிவு போடுற இந்த இழிவான காரியங்களை முதல்ல விடுங்க. போட்டு கொடுக்கறத விடுங்க, புரணி பேசுறத விடுங்க. ஒற்றுமையாக இருந்து அடுத்த இடத்திற்கு கட்சியை நாம் நடத்தி நகர்த்தி செல்லணும். அதைத்தான் அண்ணன் சொல்லுவாரு, நீ தயவு செய்து நீ வந்து இடையூறாக எனக்கு இருக்காத, நீ வந்து படிக்கல்லாக இருக்காட்டினாலும் பரவாயில்ல, தடைக்கல்லாக இருக்காத அப்படின்னு பல இடங்களில் கொண்டு போய் சொல்றது அண்ணன். அதுக்காகத்தான் நம்மகிட்ட அதை திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். ஏனால் புறப்பகையை விட உட்பகை தான் ரொம்ப ஆபத்தானது. இந்த உட்பகை தான் இந்த இனத்தை இந்த அளவிற்கு வீழ்த்தியது. நான் இங்கே வந்திருக்கின்ற பரப்புரையாளர்களுக்கு ஒன்று சொல்வேன், அன்பு தம்பிகளே, மேடைகளில் பேசும்போது கண்ணியமாக பேசுங்கள், அது ரொம்ப முக்கியம். அதே போல தரவுகளோடு பேசுங்கள், தரம் தாழ்ந்து பேசக்கூடாது, தரவுகளோடு பேசணும். நாம் தரவுகள் இல்லாமல் தரம் தாழ்ந்து வெற்றி கொண்டான் போல பேசினால், தீப்பொறி ஆறுமுகம் போல பேசினால், சீமான் அவன் தம்பிகளை எவ்வளவு கேவலமாக வளைத்து வைத்திருக்கின்றான் பாருன்னு சொல்லுவாங்க. நம்மள இவ்வளவு செதுக்கி கொண்டு வரையிலே இவ்வளவு அவதூறு பேசுறாங்க நம்மள. அப்ப நாம எவ்வளவு கூர்மையாக இருக்க வேண்டும் என்பதை பாருங்கள். நிறைய படிக்கணும், நீங்க நிறைய படிக்கணும். நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகளை விமர்சிப்பது என்பது வேறு, திராவிட கோட்பாட்டை விமர்சிப்பது என்பது வேறு. திராவிட கோட்பாட்டை விமர்சிக்க வேண்டும் என்றால் கோட்பாட்டு ரீதியாக நீங்கள் வலுவான புத்தகங்களை வாசிக்கணும். அதுல சில தம்பிகள் நான் பல்வேறு மேடைகளில் பார்க்கின்றேன், காணொலிகளில் பார்க்கின்றேன். நீங்கள் திராவிட ஆட்சியாளர்களுடைய கோளாறுகளை திட்டுகின்றேன் என்கின்ற போது, திராவிட கோட்பாட்டுக்குள் நீங்கள் விமர்சிக்கின்ற பொழுது உங்களுடைய வாதம் ரொம்ப பலவீனமாக இருக்கின்றது.
அப்ப எவ்வளவு தரவுகளோடு அண்ணன் பேசுகின்றார் என்பதை பாருங்கள். மயிலாடுதுறை அவர் பேசியது, பெரியாரை போற்றுவோம்னு அவர் பேசிய அந்த பேச்சுக்கு மறாவது நாள் பேராசிரியர் சுபவியிலிருந்து பேராசிரியர் ஜெயராமன் இருந்து அங்கிருந்த திராவிட கோட்பாட்டாளர்களால் அதற்கு மிகச் சரியான பதிலை சொல்ல முடியாமல் திணறினாங்க. அன்னைக்கு திணறினாங்க. அதை செய்யல பெரியார், இதைத்தான் பேசினார்களே தவிர அண்ணன் பேசிய அந்த பேச்சிற்கு மிகச் சரியான பதில்களை அவர்களால் கொடுக்க முடியாமல் காரணம் என்னென்ன, அவ்வளவு பலவீனமானது திராவிட கோட்பாடு என்பதுதான். அப்ப அதற்கு எவ்வளவு முன் தயாரிப்புகளோடு எத்தனை புத்தகங்களை படித்து விட்டு அண்ணன் குறிப்பெடுத்து பேசுகிறார் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா மேடையில் ஏறி மேனே மானே தேனே பூமானே எல்லாம் பேசக்கூடாது. உரிய தரவுகளோடு பேசுங்கள். நிறைய புத்தகங்க படிங்க. அதே மாதிரி மரியாதை இல்லாம பேசாதீங்க. டேய் அவனை, டே கருணாநிதி, டே எம்ஜிஆர், ஏய் அவனை, டே இவனு உங்க வயதை பார்க்கலாம். அன்னைக்கு ஒரு கூட்டத்தில் பேசிட்டு நான் போய் எப்போதுமே கூட்டத்தில் பேசிட்டு நான் மேடையில் உட்கார மாட்டேன். எங்க எப்படி மேடைக்கு பின்னாடி நின்று கேட்பேன், பொதுமக்கள் என்ன பேசுறாங்கன்னு பார்ப்பேன். ஒரு ஊர்ல அதான் எந்த ஊரு எந்த ஆளுன்னு சொல்ல மாட்டேன். பேசுறேன், அந்த அவன் வயசு என்னங்க, அவன் பேசுற பேச்ச பாருங்கன்ட்டு ஒருத்தர் வயசானவர் சொல்லிட்டு போனார். அப்ப அந்த கருத்து நல்ல கருத்து, நம்ம பேசுகின்ற விதம் சொல்கின்ற விதம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அதனால் நம் வயது என்ன, நம் அனுபவம் என்ன, நம் பொறுப்பு என்ன, அந்த மேடைக்கான கடமை என்ன இருக்கின்றது, என்ன நோக்கத்திற்காக இங்க பேச சொல்கின்றோம், இது ரொம்ப முக்கியம். நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு வாக்காக மாற வேண்டும் என்பதை நினைத்து பேசுங்க. ஒவ்வொரு வார்த்தையும் வாக்காக மாறணும் தேர்தல் களத்துல. அந்த அளவிற்கு நீங்கள் உங்களுடைய பேச்சுகள் உரிய தரவுகளோடு லாஜிக் வேணும், ஏரணம் வேண்டும். பேசுற பேச்சில் லாஜிக் இருக்கணும். அதுக்கான தர்க்க நெறிகளோடு நம்ம பேசணும். தர்க்க முறைகளோடு நம் வாதங்களை முன்னெடுத்து வைக்கணும். இப்ப தம்பி தொலைக்காட்சியில இடும்பாவன கார்த்தி பேசும் பொழுது எவ்வளவு முன் தயாரிப்புகளோடு எவ்வளவு லாஜிக்கோடு அவன் எடுத்து வைக்கிறான் பாருங்க வாதங்களை. அதுபோல ஒவ்வொரு தம்பிகளும் நீங்கள் மேடை பேச்சாளராக விரும்புவார்கள், அதை நம்ம செய்யணும். அதை போலவே நீங்கள் இந்த பொறுப்பாளர்கள், ஒரு பேச்சாளரை கூப்பிடுறீங்கன்னா, சிறப்பு பேச்சாளரை கூப்பிடுறீங்கன்னா ஒருத்தரை மட்டும் கூப்பிடுங்க. சிறப்பு பேச்சாளர் ஒருத்தரை மட்டும் கூப்பிடுங்க. அதே மாதிரி நம்ம கேட்கும் பொழுது நீங்க என்னை இப்ப கூப்பிடுறீங்கன்னா, இப்ப தம்பி துருவனையே சாட்டை துரைமுருகனையே தம்பி கூப்பிடும்போது, எப்ப வேற பேச்சாளர் அங்க யாருப்பா வர்றீங்கன்னு கேளுங்க. நீங்க இல்ல என்ன ரெண்டு பேர் வராங்க, ஊரால கூப்பிடுப்பா. ஏன்னா ஒரு கூட்டத்திற்கு சிறப்பு பேச்சாளரை 3 பேர், நான் 2 பேரை கூப்பிடும் பொழுது இன்னொரு இடத்துல ஆள் இல்லை அங்கே போறதுக்கு.
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா 5 சிறப்பு பேச்சாளர்னா 5 பேரும் இங்க வரணும்னு நினைக்கிறாங்க. அது தவறு. நமக்கு முன்னாடி ஆள் இல்ல, அதனால 5 பேரும் போனோம். இன்றைக்கு பேசுவதற்கு ஆள் நிறைய வந்துருச்சு. இந்த இன்னைக்கு கூட்டத்துல பாருங்க, அண்ணன் கேட்கிறாரு யார் யார் பேச போறா, இவங்களை மட்டும் சொல்லு. அப்ப எத்தனை பேருக்கு பேச முடியாதவங்களுக்கு மன வருத்தம், அந்த மேடையில ஏற முடியாதவங்களுக்கு மன வருத்தம் இருக்கும். நான் நினைக்கல, அண்ணன் முன்னாடி 2 வார்த்தை பேசினா 4 பேர் நம்ம சொந்தக்காரன் பார்ப்பான், நண்பர்கள் பார்ப்பாங்க, பாராட்டுவாங்க அப்படின்னு எல்லாருக்கும் அந்த ஆதங்கம் இருக்கத்தானே செய்யும். நாங்களே மைக் மதன காமராஜரா இருந்துகிட்டே இருந்தா என்ன பண்றது? உங்க மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு தெரியாம எல்லாம் இல்லை. ஆனால் என்னன்னா, நிறைய கருத்துரையாளர்கள், நிறைய பேச்சாளர்கள் அண்ணன் உருவாக்கிட்டார், நிறைய உருவாக்கிட்டாங்க. அப்ப அந்த பகுதி தம்பிகள் மேடையில பேசணும்னு நினைக்கிறான், அந்த பகுதியில வேலை பார்த்த தம்பிகள் பேசணும்னு நினைக்கிறான். நீங்க 3 சிறப்பு பேச்சாளர் என்னையும் கூப்பிட்டு, தம்பி துரைமுருகனையும் கூப்பிட்டு, துருவனையும் கூப்பிட்டு, கார்த்தியையும் கூப்பிட்டுன்னா 4 விஷயம். ஒன்று, அண்ணன் வர்றாருன்னா அந்த கூட்டத்தை கடைசி வரையும் இருந்து கேட்பாங்க. சாட்ட துரைமுருகன் பேசி முடிச்சதோட சிறப்பு பேச்சாளர் முடிஞ்சிட்டுன்னு நம்ம கட்சிக்காரனே போயிடுறான். நாங்க ஆளே இல்லாத ஊர்ல மைக்ல டீ ஆத்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. அவர்களே, முல்லை பெரியாரில் என்ன நடந்தது தெரியுமா? ஈழத்தில் என்ன நடந்தது தெரியுமா? உலக வரலாறு தெரியுமான்னு யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னா, அந்த காலத்துல மைக் செட்டுக்காரன் மட்டும் உட்கார்ந்துருப்பான் திராவிடர் கழக மேடையெல்லாம் நடத்தும் பொழுது. அது மாதிரி மைக் செட்டுக்காரனுக்காக வேண்டிய நம்ம பேச வேண்டியதா இருக்குது. தயவு செய்து ஒரே ஒரு சிறப்பு பேச்சாளரை மட்டும் கொடுங்க. நீங்க கேளுங்க. இப்ப துருவனை கூப்பிட்டா, எப்பா அங்க யார் யார் வேற யார் கூப்பிட்டு இருக்க, ஜெயசீலன் கூப்பிட்டா அப்ப அண்ணன் மட்டும் பேசட்டும், அண்ணன் நீங்க மட்டும் அண்ணன் இல்லைண்ணே அப்படின்னா அப்ப நான் மட்டும் பேசுறேன். அப்ப அந்த பகுதியில் நர்மதா இருக்குதா, அந்த பகுதியில் உள்ள தம்பிகள் இருக்காங்களா, அவங்க எல்லாம் பேசட்டும். வீரத்தமிழர் முன்னணியில ஒருத்தர் இருப்பாங்க, அவன் பேசட்டும். இளைஞர் பாசறையிலிருந்து பேசட்டும், மாணவர் பாசறை, மீனவர் பாசறையிலிருந்து ஆளுக்கு ஒரு 10-10 நிமிடம் அந்த நேர மேலாண்மையை பண்ணுங்க. சில பேர் என்ன நினைக்கிறீங்க, நைட்டு 10 மணி வரையும் கூட்டம் பர்மிஷன் இருக்குன்னா பேசுங்கன்னுங்கிறான். 10 மணி வரையும் இருக்குங்கிறதுக்காக பேச, அப்படி பேச முடியும். நான் இது சீரியல், அது குடும்பத்தோட உட்காந்துக்கிட்டு மிட்டாய் தின்னுக்கிட்டு பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு, அந்த மாமியாக்காரிய கொல்ல போற அந்த சீன் வரப்போகுது சீக்கிரம் வாடி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறதுக்கு 10 மணி வரையும் டைம் இருக்கிறதுக்காக பேச முடியாதுங்க. எங்க நேரத்தோட கூட்டத்தை ஆரம்பிங்க. 5:30 மணிக்கு கூட்டத்தை ஆரம்பிச்சு 8:30க்கு முடிக்க பாருங்க. தயவு செய்து இப்படியே உட்காந்துருந்தா லோக்கல்ல உள்ள தம்பி அவன் ஒரு காம நேரம் பேசுறானே, இந்த தம்பி கோச்சுக்குவான், இவன் ஒரு ஆள் மட்டும் சரி அப்படின்ட்டு அவன் சொல்றான். அப்புறமேலுக்கு ஏப்பா தொடர்ச்சி ஏப்பா ரெண்டாவது கூட்டம் இல்ல, தம்பிங்க உங்களை விரும்புறாங்க, தம்பிங்க விரும்புறதுக்காகலாம் கூப்பிடாதீங்கப்பா. நீங்க பொறுப்பாளர்கள் இந்த முறை இவருக்கு வாய்ப்பு கொடுத்தோம் ஜெயசீலன், அடுத்த முறை யார் கொடுப்போம்னு சொல்லுங்க, அதை முடிவு பண்ணுங்க, அவர் ஒரு ஆளை மட்டும் கூப்பிடுங்க, தயவு செய்து அந்த மாதிரியான முறைப்படுத்துங்க அப்படின்ட்டு. இன்னொரு கொடுமை சில சமயத்தில் நடந்துருச்சுன்னா, நிறைய சில ஊர்ல நிறைய பேச்சாளர்கள் இருக்கிறாங்க, நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது.
கடைசியில் அவசர அவசரமா நம்ம ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு இவங்க பேசிட்டு இவங்க போயிடுறாங்க, வீட்டுக்கும் போயிடுறாங்க, அந்த பொறுப்பாளர்களும் போயிடுறாங்க. நம்ம சிறப்பு பேச்சாளர்னு போய் அங்கே பாவமா நின்றுட்டு ஜட்டிலே சின்ன பிள்ளைங்க ஜட்டிலே ஆயிருந்து ஒரு மாதிரியா உட்காந்துருக்கும். அது மாதிரியே நம்ம மேடையில் நின்று இப்படி இப்படி பேசணும். இப்படியே பேசி அப்படியே பாவமா இருக்கும் நம்ம பேசுறது. என்னடா கையும் தட்ட. நான் சில கூட்டங்களெல்லாம் எனக்கு நம்ம ஆளுகளே கை தட்டாமே உட்காந்துருப்பாங்க. எனக்கு சந்தேகம், ஒழுங்கா பேசலையோ, மொக்கைய எதுக்கு போடுறோமோ அப்படின்னு டவுட் வந்துடும். உற்சாகமும் படுத்த மாட்டாங்க. இருக்கிறது 5 பேரு. ஒரு 4 பாயிண்ட் சொல்லும்போது முந்தா நாள் திண்டுக்கல்ல பேசின நிலக்கோட்டையில நம்ம தம்பி அவன் ஒருத்தன் யாரு அந்த இந்த ஊர்ல நிக்கிறானே உசேன், அவன் பேசுறான், அந்த வல்லு வதக்குன்னு பேசிட்டு இருக்கிறான். மைக்குங்க சரியில்லை, கடந்து புள்ள பத்தி பேசிட்டு இருக்கான். நல்லா பேசாம இருந்தாங்க. இவங்க கைதே தட்ட மாட்டாங்கன்னு முடிவுல உட்காந்துருக்காங்க அப்படின்னு அவன் பேசும்போது நல்ல கருத்துக்களை நான் கை தட்டின பிறகு அதுக்கப்புறம் கை தட்டினாங்க உற்சாகமா. அப்ப ஒரு பேச்சாளர் பேசும் பொழுது நல்ல கருத்துக்களை பேசி உற்சாகமா கை தட்டணும். இப்படியே உட்கார்ந்துருக்கிறது கம்முன்னு. அவன் நாம் உண்மையில பல இடங்கள்லாம் பயந்து போய் எதாச்சும் ஒண்ணு சொல்லி முடிச்சுட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு நான்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறேன். சத்தியமாங்க முடிச்சுட்டு வந்திருக்கேன். சரி, சரியா பேசல பிறகு அடுத்த முறை எல்லாம் சென்மத்துக்கும் கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு. இன்னொரு போக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, இன்னொரு போக்கு என்ன நடக்குதுன்னா, எங்க அவரே எங்க கூப்பிடுறீங்க தம்பி, எங்களையெல்லாம் கூப்பிட்டா என்ன தம்பி, அவர் நல்லா திட்டுறாருன்னே. ஆனா ஒரு காலத்துல Naam Tamilar மேடையில நல்லா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இப்ப நல்லா திட்டுறாங்க என்னங்கிறீங்க, என்னையா அது? அது வாங்க மேடை பேச்சு, அது வாங்க Naam Tamilar, அதுக்காக அங்க உருவாக்கணும். நல்லா திட்டுங்க அண்ணா. நீங்க சாட்டை திருமுறை மாதிரி திட்ட மாட்டேங்கிறீங்க என்ன, நீங்க கருத்தா பேசுறீங்கிறான்டா, திட்ட மாட்டேங்கிறீங்க என்ன. நீங்க வரலாறு என்னென்னமோ பேசுவீங்களா, அதனால போர் அடிக்குது, அதனால திட்டுங்க. நாங்க இப்பதான் கூப்பிடுறாங்க பல இடத்துல அப்படிங்கிறாங்க. தம்பியை நம்மகிட்ட நல்ல அண்ணே, பழைய பொறுப்பாளர் அண்ணே கொஞ்சம் திட்ட கத்துக்கங்க அண்ணே அப்படின்னு. இது மாதிரி பேசினா அண்ணன் என்னைய கூப்பிட்டு திட்டுவாரு. அறிவு இருக்காடா உனக்கு, நீ எல்லாம் மூத்த பொறுப்பாளர், இந்த கட்சியோட முதல் கொள்கை பரப்பு செயலர், கொள்கையை உருவாக்கணும், நான் நீ போய் இப்படி பேசி தெரியற சி அப்படின்றவாரு, காரி திப்பி போடுவாரு. அதனால பேச்சுங்கிறது ஒரு கலைங்க, ஒரு நிகழ்த்து கலை. ஏன் அண்ணன் வந்து திராவிட கட்சிகளை இவ்வளவு விமர்சிக்கின்றார்ல, நீங்க தனிப்பட்ட முறையில அண்ணன் கூப்பிட்டு திராவிட கட்சியில இருந்து என்னென்ன யார் யார் உங்களுக்கு பேச்சு பிடிக்குன்னு கேளுங்க, ஒரு பெரிய பட்டியலே போடுவாரு. அண்ணாவை ஏன் கூர்மை அண்ணன் வந்து இது பண்றாரு, அவர் தமிழை வளர்ப்பதற்கு அந்த மாலை நேர பல்கலைக்கழகமாக அன்றைக்கு ஒரு காலம் திராவிட இயக்க மேடைகள் இருந்தது. நமக்கு சித்தாந்த ரீதியாக விமர்சிப்பது என்பது வேற, அவங்க வீணா போயிட்டாங்க வேற. தமிழ் தேசியம் என்கின்ற அந்த லட்சிய முழக்கத்தை திராவிடம் மூலம் அந்த அதன் மூலியமா மடைமாற்றிட்டாங்க. அது வேற பெரிய நீண்ட தத்துவ விவாதம், அதுக்குள்ள நான் போக விரும்பல. அதை மடைமாற்றிட்டாங்க, அது வேற. ஆனால் அதை தாண்டி எத்தனை பத்திரிகைகள் திராவிட இயக்கம் நடத்தியது தெரியுமா? முடிச்சிடப்பா.
எத்தனை பத்திரிகைகள் நடத்தினாங்க தெரியுமா? கண்ணதாசன், தென்றல், ஒவ்வொரு பத்திரிகை, காளிமுத்து ஐயா, நெடுஞ்செழியன், அன்பழகன், ஒவ்வொருத்தரும் ஒரு பத்திரிகை நடத்தினாங்க திராவிட கழகத்தை, அன்னைக்கு திராவிட இயக்கங்கள்ல. அதனால உங்களுடைய மேடை பேச்சு அப்படி கண்ணியமாகவும் கட்டுப்பாடோடவும் நேர்த்தியாகவும் அண்ணன் பேசுறது எப்படி அப்படி இருக்குது பாருங்க, அந்த அளவிற்கு இருக்கணும். நிறைய வாசிக்கணும். அதே மாதிரி தயவு செய்து அந்த மாதிரி நான் சொல்றதுதான், இந்த பொறுப்பாளர்கள் கூப்பிட்டாங்கன்னா ஒரு பேச்சாளரை கூப்பிடுங்க. எல்லா பேச்சாளரையும் கொண்டாந்து ஒரே மேடையில திணிக்காதீங்க. அந்த பகுதி தம்பிகளை பேச வைங்க. நேரத்தோட கூட்டத்தை ஆரம்பிச்சு தயவு செய்து நேரத்தோட முடிக்க பழகுங்க. அதை வந்து 11 மணி வரைக்கும் நடத்தணும்னு கட்டாயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. 6 மணிக்கு ஆரம்பிச்சு பகுதி நேர பேச்சாளர் அந்த பகுதியில் இருக்காங்களா சின்ன சின்ன தம்பிகள், அவங்களெல்லாம் பேச வைங்க. ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் வந்திருக்கிற சிறப்பு பேச்சாளருக்கு 1 மணி நேரம் போதும். 2.5 மணி நேரம் 3 மணி நேரத்தில் கூட்டத்தை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு நம்ம போகணும். அது மாதிரி திட்டமிடல் செய்யுங்க. அதே மாதிரி இந்த முறை பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சாளரும் நீங்க மேடையில் ஏற பேசுற ஒவ்வொரு பேச்சும் 100 வார்த்தை பேசுகின்றீர்களால் அந்த 100 வார்த்தை 100 வாக்காக மாறுவதற்காக பேசணும். அதே மாதிரி நீங்கள் போற பேச்சாளர்களும் கட்சிக்காரன் கைதட்டணுங்கிறதுக்காக பேசாதீங்க. பொதுமக்கள் நம்மளை கைதட்டுற அளவுக்கு உங்க பேச்சு இருக்கும். எதிரியும் ரசிக்கிறே, வாதத்தை எப்படி வைக்கிறான் பாருடா, இது பதில் சொல்ல முடியுமா? அப்படி இருக்கணும் நம்முடைய வாதங்கள். சிறு பிள்ளைகள்ல இருந்தாலும் சரி, பெரியாட்கள் வரையும் வாதங்கள் அப்படி தரவுகளோட வைக்கணும், ஆழமா படிக்கணும். நீங்கள் அதான் சொல்றேன், ஒவ்வொருத்தரும் ஒரு இயக்கமாக மாறணும். நீங்க ஒரு கட்சி நீங்க என்ன ஒரு 10 பேருக்கு சமம். ஒரு கருத்து பரப்புரையாளனா இருக்கின்றவன், ஒரு பேச்சாளராக இருக்கிறவன் ஒரு மேடையில போய் பேசும் பொழுது, ஒரு பொதுமக்கள்கிட்ட பேசும் பொழுது 100 அந்த பேச்சு வந்து அவனுடைய மனதை மாற்றி அப்படியே வெறும் வீச்சா கொண்டு போகணும். அதுதான் நம்முடைய பலமே. இன்றைக்கு நாம் தமிழருக்கு என்ன பலம்? அண்ணனுடைய பேச்சு தான் பலம், நம்முடைய கருத்துக்கள் தான் பலம். ஏன்னா உறுதியா இருக்காங்க, உறுதி கொண்ட கொள்கையில் உறுதியா இருக்கிறான், பேச்சுல தர்க்க நியாயங்கள் இருக்கின்றது அப்படிங்கிறது தான். எனவே அதே மாதிரி இந்த தகவல் தொழில்நுட்ப பாசறையில என்னையெல்லாம் நீங்க சரியாவே பயன்படுத்திக்கல. நான் நேரடியாகவே குற்றச்சாட்டை வைக்கிறேன், நேரடியாகவே வைக்கிறேன். என்னையெல்லாம் சரியாவே நீங்க பயன்படுத்தலை. ஏன்னா எத்தனையோ நீங்க நிகழ்ச்சிகள் நீங்கள் பண்றீங்க, எத்தனையோ நிகழ்ச்சிகள் நீங்கள் பண்றீங்க. நான் அந்த இணையவழி நிகழ்ச்சியில பார்க்கிறேன், சில தலைப்பெல்லாம் பார்க்கலாம். இந்த தலைப்புல நம்ம பேசியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் அதுல சில கருத்துரையாளர்கள் பேசும்போது அதை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஜெக்டே இல்லாம ஹாலோவா போயிடுது. அது இன்னைக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு இந்த இடத்துல பேசணுங்கிறதுக்காக நான் வந்து தனியாக உங்கள்கிட்ட கூப்பிட்டு சொல்லி குற்றச்சாட்டு அப்படி இல்லாமல் அண்ணன் கவனத்துக்கு இப்படி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நான் சொல்றேன். அதனால தவறாக நினைச்சுக்காதீங்க. நான் வெளிப்படையா மனதை சரியோ தவற வெளிப்படையா நான் பேசிட்டு போறாள். அதே போல நீங்கள் வந்து அண்ணன் கருத்துக்கள் எப்படி ஒவ்வொரு பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகின்றதோ அதே போல அடுத்த கட்ட பேச்சாளர்களுடைய அந்த வீரியமான கருத்துக்களை நீங்கள் அவங்களையும் நீங்க வந்து ப்ரொமோட் பண்ணி அந்த கருத்தியல் தளத்தில் இன்னும் வேகமாக வீச்சா கொண்டு போகணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதான் இந்த சமயத்துல இதை இணைத்து இந்த அமர்வை நடத்திய அண்ணனுக்கும் என்னுடைய பணிவான நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். Naam Tamilar.